Love breakup, love breakup. ஏன் சில மனிதர்கள் ஈஸியாக லவ் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஈஸியாக பிரேக்கப்பும் பண்ணுறாங்கன்னு என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சிருக்கோமா? இந்த மனிதர்களை நம்ம ஸ்கூல்ஸில் பார்த்துருப்போம், காலேஜில் பார்த்துருப்போம், நம்ம ஆஃபீஸில் பார்த்துருப்போம், ஏன் நம்ம ஃபேமிலியில் நம்ம சிப்ளிங்ஸ் கூட இப்படி இருக்கலாம், ஏன் நாமளே கூட சம்டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு என்ன ரீசன்னு நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? இதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் வீடியோ அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில மனிதர்கள் ஈஸியாக லவ் பண்ணுவாங்க, அதே மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஈஸியாக பிரேக்கப் பண்ணிடுவாங்க. இந்த பிஹேவியரை இன்செக்யூர் அட்டாச்மெண்ட் ஸ்டைல்னு சொல்கிறாங்க. இன்செக்யூர் அட்டாச்மெண்ட் ஸ்டைல் இருக்கிறவங்க மற்றவங்க கூட எமோஷ்னலாக கனெக்ட் ஆக மாட்டாங்க. அந்த பர்சன் உங்கள் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் எமோஷ்னலாக அட்டாச் ஆக மாட்டாங்க. இவங்க அக்ரஸிவான பர்சனாக இருப்பாங்களாம். இவங்களுடைய பிஹேவியர் அண்ட் கேரக்டரை அவங்க கூட இருக்கிற அவங்க லவ்வராலேயே ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
உன்னை என்ன ராணி மாதிரி நடத்துற, இல்ல கீழே போட்டு மிதிக்கிற.
நோ.
ஒரு பர்சன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வருங்க. சின்ன வயசுல இவங்களுக்கு கன்சிஸ்டன்ட் லவ் அண்ட் அஃபெக்ஷன் கிடைக்காம போனது தான் இதற்கு காரணம்னு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு குழந்தை பிறந்ததும் அதோடைய ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்ங்க. இந்த ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ்ல ஒரு தாயோட அன்பும் அரவணைப்பும் அந்த குழந்தைக்கு கிடைக்கணும். அப்படி அந்த அன்பு கிடைக்காத பட்சத்துல அந்த குழந்தை இன்செக்யூர் அட்டாச்மெண்ட் ஸ்டைலை டெவலப் பண்ணிக்கிறாங்க. இந்த அட்டாச்மெண்ட் ஸ்டைலை அடல்ட்ஹுட்ல உங்களுக்கு கிடைக்கிற ரிலேஷன்ஷிப் மூலிமா சரி பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம். சைக்கோதெரபி மூலமாகவும் அவங்களுக்கு செக்யூர்ட் ஃபீலிங்கை கொடுக்கலாம். சைக்கோதெரபியில் உங்கள் பாஸ்ட் ட்ராமாஸை ஐடென்டிஃபை பண்ணி உங்கள் பிஹேவியரை அசஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் என்ன ப்ராப்ளமேட்டிக் பிஹேவியர் இருக்கோ அதை ரீகன்சைல் பண்ணி இன்செக்யூர்ட் அட்டாச்மெண்ட் ஸ்டைலை செக்யூர்ட் அட்டாச்மெண்ட் ஸ்டைலாக சேஞ்ச் பண்ணுவாங்க.
இது எத்தனை?
2.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல 4.
1. 3. 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு.
இதற்கு நாம் என்ன பண்ணணும்னா நம்ம சைல்ட்ஹுட்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே அப்படியே நரேட் பண்ணி சைக்காலஜிஸ்ட் கிட்ட சொல்லணும்.
ஒரே இல்லூஷனா இருக்கு.
இல்லூஷனா?
இல்லூஷனா ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
புரியலையே.
நெக்ஸ்ட், உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லணும். ஏன்னா சின்ன சண்டையை கூட இந்த இன்செக்யூர் அட்டாச்மெண்ட் ஸ்டைல் ட்ரிகர் பண்ணி விட்டுரும்னு சொல்கிறாங்க. சண்டை பெருசாச்சுன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ தெரபிஸ்ட் அவங்க ஆஃபீஸில் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இன்செக்யூர்ட் அட்டாச்மெண்ட் ஸ்டைல் சைல்ட்ஹுட்ல தான் டெவலப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அடல்ட்ஹுட்ல கிடைக்கிற நல்ல கணவன் அல்லது மனைவி மூலியமா இதை முற்றிலுமா குணப்படுத்திடலாம்னு சொல்றாங்க.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு சைக்காலஜி டாபிக்ல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.